அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டுக்கு சென்றிருந்த அரச தலைவர்களுக்காக விசேட விருந்துபசாரத்தை ஒழுங்கு செய்திருந்தார். பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் அதில் பங்கேற்ற நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குறித்த இராப்போசன விருந்தில் பங்கேற்றார். இலங்கை ஜனாதிபதியை வரவேற்ற அமெரிக்க ஜனாதிபதி இரு நாட்டு தலைவர்களும் இணைந்து புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக் கொண்டனர். ஐக்கிய நாடுகளின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க தேசிய எல்லைக்கு அப்பாலுள்ள பிரதேசங்களின் சமுத்திர பல்வகைத்தன்மை தொடர்பான ஒப்பந்தத்தில் 60வது உறுப்பு நாடாக இணைந்து கொண்டாடுவதற்காக ஒழுங்கு செய்யப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றார். பிரான்ஸ் அரசாங்கத்தினால் குறித்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் உள்ளிட்ட ஏனைய நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். இலங்கை அதன் 58வது உறுப்பு நாடாகும். உலகில் உள்ள கடற்பரப்பில் 2/3 பகுதி உள்ளடங்கும் வகையில் குறித்த ஒப்பந்தம் கடல்சார் பல்வகைத்தன்மையை பாதுகாப்பது, நிலையான பயன்பாடு மற்றும் உள்நாட்டு நீதிமன்ற அதிகாரத்திற்கு அப்பால் சென்ற பிரதேசங்களுக்கு உயிர் பல்வகைத்தன்மை நன்மைகளை பகிர்ந்து கொள்வது ஒப்பந்தத்தில் இணைந்துள்ள நாடுகளுக்கு முடியும்.